மதுமிதா சீரியலில் நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக எபிசோடாக பார்ட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதமும் சரி மதுமிதா ரெண்டு பேரும் காரில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. மதுமிதா கேட்குறாங்க, என் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி என்ன அவசரமாக ஆஃபீஸ்லேருந்து திடுதுப்புன்னு கிளம்பி இங்கே கோயிலுக்கு வரோம், என்ன விஷயம் அப்படின்னோடனே, உங்களுக்கு தான் தெரியும்ல பாட்டி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டா நான் ஏன் எதுக்குன்னு கூட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அகிலாண்டேஸ்வரி பாட்டி அவங்களும் வராங்களா, அவங்க நிச்சயமாக வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கௌதம் சொல்லிகிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து மேற்கொண்டு உங்கள் முகத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, அது வேறு ஒன்றும் இல்லை, என் கசின்ஸ் ரெண்டு பேரை பார்க்க போகிறேன், அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னோடனே, அதானே பார்த்தேன் உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் சிறந்த ஜோடி தெரியுமா, அவங்களுக்கு வந்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து பாராட்டி கேட்குறது இதான் மொதல் தடவையாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பொருளை வந்து கீழே போட்டுறாங்க. போட்டோன்னே வந்து வளையல் சத்தத்தோடு வந்து எடுக்கிறாங்க. மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, வழக்கமாக நான் தான் வந்து எல்லாத்தையும் எதையாவது ஒன்று கீழே போட்டுக்கிட்டு இருப்பேன், நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க, இப்போ நீங்கள் தவற விடுறீங்களே அப்படின்னு கேட்குறப்ப வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கு இந்த வளையல் சத்தம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா அப்படின்னு, ஆமாம் சின்ன வயசுலேருந்து அம்மா வந்து வளையல் நிறைய போட்டு சந்தோஷமாக இருப்பாங்க, அதை பார்த்து பார்த்து எனக்கு வந்து இந்த வளையல் சத்தம் யார் போட்டிருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, மதுமிதா வந்து வேணுன்ட்டே வந்து தலைமுடியை இப்படி கலைக்கிற மாதிரி வந்து வளையல் சத்தத்தை காதுகிட்ட வந்து இப்படி கௌதம் கிட்ட காமிச்சோன்னா சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. கரெக்டாக வந்து கோயிலுக்கு வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னா கரெக்டாக பார்த்தா ஒரு சாமியார் வந்து கௌதமி சரி மதுமிதா ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து கூப்பிடுறாங்க, உங்களை வந்து இருள் மேகம் வந்து சூழ்ந்திருக்கு, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நில்லுப்பா உனக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்கள் ரெண்டு பேரும் இவளை வந்து நல்லபடியாக ஜாக்கிரதையாக கூடவே இருந்து பார்த்துக்க, நீ வந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த சாமியார் வந்து போயிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாரு அப்படிங்கிறப்ப, அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே வராங்க. வந்து பார்த்தா பாட்டி வந்து நிற்கிறாங்க. என்ன பாட்டி நீ வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு, என் பேரன் ஃபங்க்ஷனில் வந்து நான் இல்லாமல் இருப்பேனா, சரி வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப பின்னாடி வந்து கரெக்டாக கண்ணை வந்து கௌதம் கண்ணை வந்து மறைக்கிறாப்புல. யாருன்னு பார்த்தா அவரோட கசின் மதன் வந்திருக்காப்புல. இவர் தான் என்னோட கசின் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உன் ஒய்ஃப் எங்கடா இருக்கா, மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு விளாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை இரு நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவர் ஒய்ஃப் கிட்ட வந்து நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வந்து அவனுக்கு தெரியக்கூடாது, நம்ம நாளைக்கே பிரிய போகிறோங்கிற விஷயம் சொன்னால் வந்து அவனுக்கு வருத்தப்படுவான் கௌதம், அதனால் நமக்கு உள்ளே வந்து சண்டை சச்சரவை வெளியில் காட்டிக்கூடாதுன்னு சொல்லி வந்து அழைச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து மதுமிதா கிட்ட வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தோன்னே வந்து மதுமிதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து ஏதோ ஒரு சண்டை கவலையில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிறாங்க.
அதை வந்து வெளிக்காட்டிக்காமல் அப்போதைக்கு அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து சந்தோஷ் வந்து கூப்பிட்றாங்க, இங்கே வா உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னோடனே, நம்ம வந்து அந்த டெண்டர் வந்து எடுத்தே ஆகணுமா அப்படின்னோடனே, இங்கே பாரு அது மாற்று பேச்சுக்கே இடம் கிடையாது, ஃபங்க்ஷன் கல்யாணம் இதெல்லாம் இருந்ததுனால பிஸியாக இருந்துட்டேன், ஆனாலும் அந்த டெண்டர் வந்து எடுக்கணுன்னா நம்ம சாயந்தரம் அங்கே எடுக்க போகணுமே அப்படின்னு, ஒன்றும் கவலைப்படாத, ஃபங்க்ஷன் அதுக்குள்ளே முடிச்சிடலாம், முடிச்சிட்டு நம்ம கிளம்பி அதை எடுத்தே ஆகணும். நம்ம வந்து எடுத்தோன்னு வச்சுக்கோயேன் ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி ஆகிடுச்சு, நம்ம வந்து எல்லாருக்கும் நன்மை செஞ்ச மாதிரியும் ஆச்சு. ஆனால் அவன் நம்மளோட ஆப்போசிட் ஆள் அவன் எடுத்தான்னு வச்சுக்கோயேன் மேற்கொண்டு சிக்கல் தான் வரும். அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் பொதுவான இடத்த வந்து நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் அந்த டெண்டரை நம்ம கைப்பற்றாமல் விடக்கூடாது அப்படின்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தைரியமாக இருக்காப்புல. அப்போ தான் ஃபங்க்ஷனுக்கு வந்து கரெக்டாக வந்து கௌதமுக்கும் சரி மதுமிதா ரெண்டு பேருக்கும் வந்து சாரியும் தோளில் போட்டிருக்க துண்டையும் ரெண்டுத்தையும் வந்து மடித்து ஒன்றா வந்து மூணு முடிச்சு போட்டுட்டு கோவிலை மூணு சுற்றி சுற்றி வர சொல்கிறாங்க. அப்போ தான் பாட்டி வந்து இன்னொரு ஜோடி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறப்ப இங்கே வா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து அதான் சிறந்த ஜோடி அவங்க இருக்காங்களே அவங்கள ஏன் கூப்பிட மாட்டேறீங்க உங்கள் கசின் அப்படின்னு கௌதம் வந்து ஆமாம் இல்லை மறந்தே போயிட்டேன் வாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு ரெண்டு ஜோடியும் வந்து கோவிலை வந்து ஒன்றா சுற்ற சொல்கிறாங்க. சுற்றி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து மதுமிதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னோடனே, அப்படியா ஆமாம் உண்மையாக காதலிச்சா கௌதம் வந்து தைரியமாக அவர்கிட்ட சொன்னால் நல்லபடியாக சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் மாயா கல்யாணம் அவர் தங்கச்சி கல்யாணத்தை கூட வந்து ப நல்லபடியாக சேர்த்து வச்சார்ல எனக்கு தான் தெரியுமே அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் மதுமிதா வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு சண்டை இருக்குது, அதை வந்து வெளியில் நமக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து மனசு வருத்தப்படக்கூடாது நம்மளாங்கிறதுக்காக சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கரெக்டு தான், எனக்கு கூட அதே தான் தோணுச்சு அப்படின்னு, உங்களுக்கு தோணுச்சா அப்படின்னோடனே, பின்ன அவங்களோட வந்து வாழ்க்கையில் வந்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எனக்கு வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு தோணாதா அப்படின்னு கேட்டோன்னே, அதே மாதிரியே நீங்களும் நினைக்கிறீங்க பாருங்கள் மதுமிதா, அதை தான் நினச்சா எனக்கு வந்து ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இதில் என்னங்க இருக்குது, நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனைனா நம்ம வந்து பார்த்து பேசி அவங்கள வந்து சரி பண்ணி தானே ஆகணும். இங்கேருந்து நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தான் நம்ம போகிறோம் சரியா அப்படின்னு கௌதம் கிட்ட வந்து மதுமிதா சொன்னோன்னே ரொம்ப தேங்க்ஸ்னு வந்து கௌதம் வந்து எமோஷ்னலாக சொல்கிறாங்க. எதுக்கு எனக்கு thanks சொல்கிறீங்க, இது நம்ம கடமை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் போய் பாருங்கள் வேலையை, நான் வந்து அப்புறம் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை நினச்சி கௌதம் வந்து யோசிக்கிறாப்புல. மதுமிதா வந்து நம்ம நினச்ச மாதிரிலாம் கிடையாதுல்ல, நம்ம கசின் வந்து நான் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வந்து யோசிக்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப பழக பழக வந்து இவங்களை பற்றின நல்ல குணம்லாம் நிறையாவே தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து மதுமிதாவை நினச்சி லைட்டாக சிரிக்கிறாப்புல. அதோட முடியுது ஃபஸ்ட்டு பார்ட்டு.